சாட்டை படத்தில் கதாநாயகனாக நடித்த யுவன் தனது திருமணத்தை திடீரென நடத்தி முடித்திருக்கிறார். இவரின் திருமண புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இயக்குனர் பெரோஸ் கானின் மகனான அஜ்மல் கான் சினிமாவுக்காக தனது பெயரை யுவன் என மாற்றிக்கொண்டார். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் வெளியான பாசக்கார நண்பர்கள் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமான இவர் சாட்டை படத்தில் பள்ளி மாணவனாக நடித்து பிரபலமானவர். சினிமாவில் பதினைந்து படங்களுக்கு மேல் நடித்து பெரியதாக தெரியாத யுவன் ஹோட்டலில் பரோட்டா மாஸ்டராக மாறிவிட்டதாக சமீபத்தில் பேட்டி அளித்துள்ளார். சினிமாவில் நடிப்பதை விட்டுவிட்டு பரோட்டா மாஸ்டராக மாறுவதற்கு காரணமே இயக்குனர் பாலாதான் என்றும், அவர் இயக்கத்தில் ஒரு படம் நடிக்க கமிட் ஆகியிருந்தேன், ஆனால் அந்த படம் கடைசியில் ஆரம்பிக்காமல் அப்படியே நின்றுவிட்டது. எங்கே போனாலும் பாலா சார் படம் என்ன ஆச்சு என்ற கேள்வி ஆரம்பித்து விடுகிறார்கள். அதன் காரணமாகவே சினிமாவிலிருந்து விலகிவிட்டேன் என்றார். இந்த நிலையில் இவரின் திருமணத்தை திடீரென நடத்தி முடித்துள்ளார். இவரின் திருமண புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள பிரபலமான விஜிபி ரெசார்ட்டில் அஜ்மல் கான் சமீரா எனும் பெண்ணை இஸ்லாமிய முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். அவரது திருமணத்துக்கு சினிமாவில் இருந்து சீமான், ரியாஸ் கான், உமா ரியாஸ், மன்சூர் அலி கான் உள்ளிட்ட பல பிரபலங்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினர். அஜ்மல் கான் எனும் யுவனின் திருமண புகைப்படங்கள் தற்பொழுது வெளியாகி உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.